வணக்கம். இன்று நாம் பார்க்கப் போகிறோம் இந்த வார ராசி பலனை. இந்த வாரம் மிக முக்கியமான சிறப்பு நாட்களோடு தொடங்குகிறது. புதன்கிழமை வரும் விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் பகவானை வழிபட்டு அனைத்து தடைகளும் நீங்க புதிய தொடக்கங்கள் எளிதில் அமையும் தினம். அதன் பின்னர் வெள்ளிக்கிழமை sasti viratham. முருகன் பக்தர்களுக்கு மிகுந்த புனிதம் வாய்ந்த நாள். இவ்வளவு புனித சக்தி நிறைந்த இந்த வாரத்தில் உங்கள் ராசிக்கேற்ப என்ன பலன்கள் காத்திருக்கின்றன என்பதை விரிவாக பார்ப்போம். வீடியோவை பார்க்கும் உங்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள். எங்கள் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா தினமும் வாரந்தோறும் மாதந்தோறும் வரும் ராசி பலன்களை முதலில் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்றது அவசியம். மேலும் பெல் ஐகானை அழுத்துங்க. அப்போதுதான் எங்களின் ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையில் தேவையான தகவல்களை நீங்கள் எப்போதும் தவறாமல் தெரிந்து கொள்ளலாம். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. மேஷ ராசி நேயர்களே, இந்த வாரம் நீங்கள் நினைக்கின்ற காரியங்கள் வெற்றியடையும். உத்தியோகத்தில் உள்ளவர்களில் உயர் அதிகாரி பொறுப்பில் இருப்பவர்கள் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. முயற்சிகள் யாவும் கைகூடும். இருப்பினும் சின்ன சின்ன சவாலான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கும். தைஃபர் முடிவுகள் வெற்றியை அளிக்கும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். பெண்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் ஏற்படும். பொருளாதார வரவு அதிகரிக்கும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் உடல் நலத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். திருமண சுப காரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தை வெற்றியடையும். தொழில், வியாபாரம், உத்தியோகம், கலைத்துறை போன்றவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றங்கள் ஏற்படும். பரிகாரம் விநாயகரை வழிபடுவது தடைகளை நீக்கி வெற்றியை அளிக்கும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, உங்கள் திறமையான நடவடிக்கையின் மூலம் அனைத்து சூழல்களையும் வெற்றி கொள்வீர்கள். பணிப குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். பொருளாதார வரவு சிறப்பாக இருக்கும். கிருத்திகை முதல் பாதம், கடின முயற்சிகள் வெற்றியை தரும். உடல்நலத்தில் கூடுதல் கவனம் தேவை. மேலும் தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது சிறப்பு. சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் 30 காலை 7:53 முதல் செப்டம்பர் 1 இரவு 7:55 வரை. அதிர்ஷ்டம் அளிப்பவை. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிகப்பு மற்றும் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5, 9. அதிர்ஷ்ட திசை கிழக்கு மற்றும் மேற்கு. ரிஷபராசி நேயர்களே, இந்த வாரம் உங்களுக்கு அதிக முன்னேற்றத்தை தரக்கூடிய வாரமாக அமைகிறது.
நீங்கள் எடுக்கின்ற முடிவுகள் மற்றும் செயல்பாடுகள் அனைத்தும் நன்மையை தரும். குழந்தைகளால் அதிக மகிழ்ச்சி அடைவீர்கள். வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக முயற்சி செய்பவர்களுக்கு இந்த வாரத்தில் அனுகூலமான செய்தி கிடைக்கும். கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் இருப்பவர்கள் நிதானத்துடன் செயல்படுவதன் மூலம் பெயர் புகழ் அடைவீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உறவினர்கள் வருகை தருவர். இராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு சுயசாரத்தில் சஞ்சரிக்கும் காரணத்தினால் பொருளாதார வரவு மிகச் சிறப்பாக இருக்கும். குளோன்லியிலே கூடுதல் கவனம் செலுத்திக் கொள்வது அவசியம். திருமண சுபகாரியங்கள், கோவில் விழாக்கள் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் பற்றிய பேச்சுவார்த்தை வெற்றியை தரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு அதிக முன்னேற்றம் உண்டு. திருவரை கிடைக்காமல் இருந்த புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பரிகாரம் முருகப்பெருமானுக்கு பன்னீர் அபிஷேகம் செய்து வழிபடுவது வெற்றியை உண்டாக்கும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை 2ஆம், 3ஆம், 4ஆம் பாதம். உங்களது செயல்பாடுகளில் கவனமும் திட்டமிடலும் இருப்பின் வெற்றியை அடைவீர்கள். குடும்பத்தாரின் உடல்நிலையில் கவனம் செலுத்துவது சிறப்பு. ரோகிணி, இந்த வாரம் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். முயற்சிகள் வெற்றியடையும். மிருகசீரிஷம் முதல் 2ஆம் பாதம். சவாலான சூழ்நிலைகளைக் கூட சாதகமாக மாற்றிக்கொள்வீர்கள். அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி உண்டாகும். அதிர்ஷ்டம் அளிப்பவை அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு, அதிர்ஷ்ட எண் 3, 9, அதிர்ஷ்ட திசை கிழக்கு மற்றும் தென்கிழக்கு. மிதுன ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்கள் மதிப்பு மரியாதை இருமடங்காக அதிகரிக்கும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளில் சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிவில் வெற்றி பெறுவீர்கள். சுகஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதன் காரணமாக நிலம், வாகனம் சார்ந்த விஷயங்களுக்காக முயற்சிப்பவர்களுக்கு சாதகமான வாரமாக அமையும். மாணவ மாணவியர்களுக்கு கல்வி மற்றும் விளையாட்டு சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். பணவரவு குடும்பத்தில் தனவரவு சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கிய விஷயத்தில் வழக்கத்தை விட கூடுதல் அக்கறை செலுத்துவீர்கள். திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றியடையும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு பொருளாதார வரவு இரட்டிப்பாகும். தொழில் சார்ந்த முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது அனுபவசாலிகள் அல்லது கூட்டாளிகளின் ஆலோசனை கேட்டு நடப்பது சிறப்பான பலனை தரும். பரிகாரம் சர்க்கரை பொங்கல் வைத்து குலதெய்வ வழிபாடு செய்வது சில கடினமான சூழ்நிலைகளிலிருந்து உங்களை மீட்டெடுக்கும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிஷம் 3ஆம், 4ஆம் பாதம். காரிய வெற்றி உண்டாகும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். திருவாதிரை, தொலைதூர பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. வெள்ளம் நீலையில் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டும். புனர்பூசம் முதல் 2ஆம், 3ஆம் பாதம். எடுக்கின்ற முயற்சிகளில் கூடுதல் கவனம் தேவை. தனிமையை அதிகம் உணர்வீர்கள். அதிர்ஷ்டம் அளிப்பவை அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் 3, 2, அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு.
கடகராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்கள் இராசியில் புதன் மற்றும் சுக்கிரன் இணைவு இருப்பதால் மாணவ மாணவியர்கள் கல்வியில் சிறப்பாக செயல்படக்கூடிய அமைப்பாக அமைகிறது. ஆன்மீகம் சார்ந்த புனித யாத்திரைகள் ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது. பெண்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். நண்பர்களுடன் பயணம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கும் புதிதாக வேலை தேடுபவர்களுக்கும் சிறந்த முன்னேற்றத்தை தரக்கூடிய வாரமாக அமையும். குடும்ப உறுப்பினர்களிடையே விட்டுக் கொடுத்து பேசுவது மற்றும் குடும்பத்திற்காக நேரம் ஒதுக்குவது அவசியம். பணவரவு இந்த வாரம் மிகச்சிறந்த லாபத்தை தரக்கூடியதாக அமையும். உழைக்கு நிலையில் சீரான முன்னேற்றம் இருக்கும். சுப காரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும். திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் மற்றும் முடிவுகள் அனுகூலமாக அமையும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு கணிசமான லாபம் இருக்கும். இருப்பினும் அதற்கேற்ற விரயச் செலவுகளும் சற்று இருக்கும். ஆனால் அவற்றை குடும்பத்திற்கும் சூழலுக்குமான சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளலாம். பரிகாரம் லட்சுமி நாராயண பெருமாளை வாசனை மலர்களால் அர்ச்சித்து துளசி வைத்து வணங்குவதன் மூலம் வாக்குவன்மை, எடுக்கின்ற காரியங்களில் வெற்றி மற்றும் மன நிம்மதி கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் முதல் பாதம், முயற்சிகள் யாவும் வெற்றியடையும். சிறு சிறு விரயச் செலவுகளும் உண்டு. பூசம் கடின உழைப்பு வெற்றியைத் தரும். சுப காரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் வெற்றியடையும். ஆயில்யம், திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். பொருளாதார வரவு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டமளிப்பவை. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5, 6. அதிர்ஷ்ட திசை கிழக்கு மற்றும் தென்மேற்கு. சிம்ம ராசி அன்பர்களே, இராசி அதிபதியான சூரிய பகவான் ராசியிலே ஆட்சி பலம் பெற்று இருப்பதனால் எடுக்கின்ற காரியங்களில் போராடி வெற்றி பெறுவீர்கள். இருப்பினும் கேது பகவானுடன் சேர்ந்திருப்பதனால் சில முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது அனுபவசாலிகளின் ஆலோசனைகளை பெற்றுச் செய்வது சிறப்பு. தொழில், வியாபாரம், அரசியல் மற்றும் உத்தியோகத்தில் முக்கிய பொறுப்புகளில் உள்ள நபர்கள் அனைவருமே நிதானமாக செயல்படும் போது எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். குடும்பத்தில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவும். குழந்தைகளுக்காக சேமிப்பு சார்ந்த திட்டங்களை தொடங்குவீர்கள். பணவரவு குடும்பத்தில் பொருளாதார வரவு கணிசமாக இருக்கும். சிறு சிறு விரயச் செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வப்போது சில நேரங்களில் மனக்குழப்பங்கள் தோன்றி விரைவில் நீங்கும். சுப காரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் தாமதமானாலும் பின் வெற்றியைத் தரும். தொழில் வியாபாரம் தொழில் ரீதியாக மாற்றம் வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பான முன்னேற்றத்தை தரக்கூடியதாக அமையும். பரிகாரம் லிங்க வடிவ சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெறுவீர்கள். நட்சத்திர பலன்கள். மகம், சவாலான சூழ்நிலைக்கு பின் மன அமைதி கிடைக்கும். பூரம், தனவரவு சீராக இருக்கும். கொத்த குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உதிரம் மைண்டல் பாதம், உடல் நலத்தில் கவனம் தேவை. தொழில் சார்ந்த பயணங்கள் ஏற்படும். அதிர்ஷ்டம் அளிப்பவை. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1, 3. அதிர்ஷ்ட திசை கிழக்கு மற்றும் வடகிழக்கு. கன்னிராசி அன்பர்களே, இராசி அதிபதி 11இல் சுக்கிர பகவானுடன் இணைந்திருப்பதனால் லாபம் அதிகரிக்கும். நண்பர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். பயணத்தினால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்களுக்காக முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணவரவு பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். உடல் நிலையில் நீண்ட நாட்களாக தொந்தரவு செய்து வந்த பிரச்சினை சரியாகும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தை வெற்றியை தரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு வேகமான வளர்ச்சியும் பொருளாதார முன்னேற்றமும் இருக்கும். பரிகாரம் அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்திற்கு அரளி பூமாலை சாற்றி வழிபட்டால் சகல விதத்திலும் காரிய வெற்றி உண்டாகும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் 2ஆம், 3ஆம், 4ஆம் பாதம். ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. பெண் மனைவி ஒருவர் மற்றவருக்கு விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. அஸ்தம். குழந்தைகளின் உடல் நிலையில் அதிக அக்கறை செலுத்துவீர்கள். சிறு சிறு மனக்குழப்பம் ஏற்பட்டு மறையும். சித்திரை முதல் 2ஆம் பாதம். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். எதிர்பார்த்த விஷயங்கள் எளிதாக நடைபெறும். அதிர்ஷ்டம் அளிப்பவை. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 5, 6, 9. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு மற்றும் வடமேற்கு. துளாராசி அன்பர்களே, எந்த ஒரு விஷயத்திலும் போராடி வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டு. குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சிக்கும் தம்பதியருக்கு இந்த வாரம் அனுகூலமாக அமையும். உயர் அதிகாரிகளிடமிருந்து பாராட்டுகள் கிடைக்கும். மாணவர்களின் கல்வி முன்னேற்றம் மிகச் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். சாதிப்பு, மரியாதை உயரும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். பணவரவு கணிசமான லாபம் இருக்கும். குடும்பத்திற்காக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். உடல்ஷி ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். சுப காரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தை வெற்றியடையும். திருமணத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்தமான துணை அமையும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்கள் வேலைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். உங்களுக்கென ஒரு அடையாளத்தையும் நற்பெயரையும் உருவாக்கிக் கொள்வீர்கள். பரிகாரம் மகாலட்சுமி தாயாருக்கு குங்கும அர்ச்சனை செய்து வழிபடும் பொழுது சகலவிதமான நற்காரியங்களும் தடையின்றி நிறைவேறும். நட்சத்திர பலன்கள். சித்திரை 3ஆம், 4ஆம் பாதம். திட்டமிட்ட முயற்சிகள் வெற்றியை தரும். கணிசமான முன்னேற்றம் இருக்கும். சுவாதி தன லாபம் உண்டு. மனைவிக்காக சிறு சிறு செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். விசாகம் முதல் 2ஆம், 3ஆம் பாதம். புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி கணிசமாக இருக்கும். அதிர்ஷ்டமளிப்பவை. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5, 6. அதிர்ஷ்ட திசை கிழக்கு மற்றும் தெற்கு.
விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் ராசி அதிபதி 11ஆம் இடத்தில் இருக்கும் காரணத்தினால் நீங்கள் துவக்குகின்ற காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறும். ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களுக்கு அனுகூலமான வாரமாக அமையும். உத்தியோகத்தில் உயரதிகாரிகளின் பாராட்டுதலை பெறுவதற்காக முயற்சிப்பீர்கள். சில கூடுதல் பொறுப்புகளை எடுத்து செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருக்கும். வேலை காரணமாக இரவு தூக்கம் குறையும் சூழ்நிலை வரலாம். அரசு மற்றும் அரசியல் துறையினருக்கு உங்களுடைய கடின முயற்சியினால் செல்வாக்கு அதிகரிக்கும். நண்பர்களால் ஆதரவு உண்டு. குடும்பத்தில் சில சவாலான சூழ்நிலைகளும் இருக்கும். ஆனால் திறமையாக செயல்பட்டு அதில் வெற்றி காண்பீர்கள். பணவரவு பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். உடல் நலத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். வயிறு, முதுகு, கால் போன்ற இடங்களில் வலி ஏற்படும் வாய்ப்பு உண்டு. திருமண சுபகாரியங்கள் மற்றும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் பற்றிய பேச்சுவார்த்தை வெற்றியடையும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். தொழில் சார்ந்து புதிய புதிய சிந்தனைகளும் எழும். பரிகாரம்: காளியம்மனை மனதார தியானித்து 2 நெய் தீபங்கள் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அரளிப்பூ சாற்றி வழிபடுவது மிகப்பெரிய நன்மையை தரும். நட்சத்திர பலன்கள். விசாகம் 4ஆம் பாதம். பணத் தேவைகள் அதிகரிக்கும். குழந்தைகளுக்காக நிறைய புதிய முயற்சிகள் எடுப்பீர்கள். அனுஷம், மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உழைப்பில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். கேட்டை, திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. அதிர்ஷ்டம் அளிப்பவை. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு மற்றும் கருநீலம். அதிர்ஷ்ட எண் 4, 5. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு மற்றும் வடமேற்கு. தனுசு ராசி அன்பர்களே, இந்த வாரம் நீண்ட தூர பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தாரின் உடல் நிலையிலும் உங்களுடைய உடல் நிலையிலும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். வண்டி வாகனம் தொடர்பான சிறிய செலவுகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக சீருடை பணியாளர்களுக்கு இந்த வாரம் மிகவும் சிறப்பாக அமையும். முக்கிய பொறுப்புகளில் உள்ளவர்களும் தலைமை பொறுப்பில் உள்ளவர்களும் தங்களது தொழில், வியாபாரம் மற்றும் உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். குடும்பத்தில் சகோதரர்களின் உறவுகள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். பணவரவு பொருளாதார வரவு சிறப்பாக இருக்கும். சுயமாக சொத்துக்கள் சேர்ப்பதற்கான எண்ணம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். தடைப்பட்ட சுப காரியங்கள் தாமதமின்றி நிறைவேறும். இக்குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் பற்றிய பேச்சுவார்த்தை வெற்றியடையும். தொழில் மற்றும் பிமார்த்தி வருமானம் சிறப்பாக இருக்கும். லாபம் அதிகரிக்கும். பரிகாரம்: நவகிரகங்களில் குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வழிபடுவதன் மூலம் பரிபூரண நன்மையை பெறுவீர்கள். நட்சத்திர பலன்கள் மூலம் உங்கள் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். நட்பு வட்டாரங்கள் மூலம் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். பூராடம், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உத்திராடம் முதல் பாதம், ஆரோக்கியம் சீராக இருக்கும். அதே சமயம் உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் அலட்சியமின்றி கவனமாக இருங்கள். அதிர்ஷ்டம் அளிப்பவை. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு.
மகர ராசி அன்பர்களே, வாரத்தின் முதல் 2 நாட்களுக்கு சந்திராஷ்டமம் நடைபெறும் காரணத்தினால் அன்றாட கடமைகளில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். புதிய முடிவுகள் மற்றும் முக்கிய முயற்சிகள் போன்றவற்றை ஆகஸ்ட் 25ஆம் தேதி காலை 9 மணிக்கு மேல் செய்வது சிறப்பு. இந்த வார கிரக நிலைப்படி உங்களுடைய கடின முயற்சிகளுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். சகோதர உறவுகள் மூலம் ஆதாயம் உண்டு. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து சென்றால் குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். நிதானத்துடன் செயல்படுவது 100% வெற்றியைத் தரும். பொருளாதார வரவு சிறப்பாக இருக்கும். பணிமாற்றம் மற்றும் ஊதிய உயர்வு தொடர்பான விஷயங்கள் சாதகமாக அமையும். உடல் நிலையில் கூடுதல் கவனம் செலுத்துவது சிறப்பு. சிறிய மருத்துவச் செலவுகள் ஏற்படலாம். திருமணம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் வெற்றியடையும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உங்களது முயற்சிகளுக்கேற்ற வெற்றி கிடைக்கும். பரிகாரம்: அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் விநாயகரை வழிபடுவது இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் சாதகமான பலனை தரும். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் 2ஆம், 3ஆம், 4ஆம் பாதம். முக்கிய முடிவுகளில் கவனம் தேவை. திட்டமிட்ட காரியங்களில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். திருவோணம். மனக்குழப்பம் வந்தாலும் விரைவில் மறையும். கடின முயற்சிகள் வெற்றியைத் தரும். அவிட்டம் முதல் 2ஆம் பாதம். பயணங்கள் மூலம் லாபம் உண்டு. தொழில் ரீதியான பயணங்கள் ஏற்படும். சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் 23ஆம் தேதி அதிகாலை 12:16 முதல் ஆகஸ்ட் 25ஆம் தேதி காலை 8:28 வரை. அதிர்ஷ்டம் அளிப்பவை நிறம் கருநீலம் மற்றும் பச்சை. எண் 5, 6. திசை வடமேற்கு. கும்பராசி அன்பர்களே, இந்த வாரம் நீங்கள் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கும் தம்பதியருக்கு நிச்சயம் நற்செய்தி உண்டு. சொந்த ஊர் அல்லது பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்களிலும் இந்த வாரம் அனுகூலம் உண்டு. முக்கிய முடிவுகள் எடுக்கும் பொழுது சிறிய மனக்குழப்பங்கள் வந்தாலும் விரைவில் நீங்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற கடின முயற்சி அவசியம். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து அமைதியாகவும் நிதானமாகவும் சூழ்நிலையை கையாள்வது முக்கியம். பொருளாதார வரவு சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. திருமண முயற்சிகளில் சிறிய தடை தாமதங்கள் ஏற்படலாம். ஆன்மீக பரிகாரங்கள் மற்றும் பிரார்த்தனைகள் தொடர்பான விஷயங்களுக்கு இந்த வாரம் மிகவும் சாதகமாக அமையும். தொழில், வியாபாரம் மற்றும் உத்தியோகத்தில் உள்ளவர்கள் சிறந்த முன்னேற்றத்தை அடைவீர்கள். பரிகாரம்: தினமும் லட்சுமி நரசிம்மர் காயத்ரி மந்திரத்தை 11 முறை ஜபித்து வழிபடுவதன் மூலம் சகல காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் 3ஆம், 4ஆம் பாதம். ஆன்மீக வழிபாடுகள் வெற்றியைத் தரும்.
திட்டமிட்டு தெளிவாகச் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். சதயம், உறவுகளில் இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். குடும்ப சூழ்நிலைகளை நிதானமாக கையாள வேண்டும். பூரட்டாதி முதல் 2ஆம் 3ஆம் பாதம், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். தொழில் சார்ந்த வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் 25ஆம் தேதி காலை 8:28 முதல் ஆகஸ்ட் 27ஆம் தேதி இரவு 7:21 வரை. அதிர்ஷ்டமளிப்பவை நிறம் கருநீலம், எண் 4, திசை மேற்கு. மீனராசி நேயர்களே, உங்கள் இராசியில் சனி பகவான் வக்ர நிலையில், அதற்கு செவ்வாய் பார்வை இருப்பதால் சில வாய்ப்புகள் கைக்கு வந்தும் நழுவிச் சென்றிருக்கலாம். மேற்கொண்ட முயற்சிகளில் தடை தாமதம் ஏற்பட்டாலும் தொடர்ச்சியான முயற்சி வெற்றியை தரும். வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்து வரும் நபர்களுக்கு நிச்சயம் நற்செய்தி உண்டு. முக்கிய பொறுப்பில் இருப்பவர்கள் புதிய முடிவுகளை எடுக்கும்போது சிந்தித்து செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்க பேச்சில் நிதானம் அவசியம். குழந்தைகளுக்கு பெற்றோரின் சரியான வழிகாட்டுதல் மற்றும் அன்பு தேவைப்படும். பணவரவு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். சுகஸ்தானத்தில் குரு இருப்பதால் சிலருக்கு புதிய சொத்து, வாகனங்கள் வாங்க வாய்ப்பு அதிகம். உடல் சனில் எலும்பு, பல் மற்றும் கால் தொடர்பான தொந்தரவுகள் வர வாய்ப்பு உண்டு. சிலருக்கு அதிக சோர்வும் இருக்கும். திருமண சுப நிகழ்ச்சிகள் பேச்சுவார்த்தை நிலைமையில் மட்டுமே இருக்கும். ஆன்மீக வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள் வெற்றியை தரும். தொழில் மாற்றம் மற்றும் புதிய வேலை முயற்சிகளில் இருப்பவர்களுக்கு இது சிறப்பான வாரமாக அமையும். பரிகாரம் பிரத்யங்கரா தேவிக்கு எலுமிச்சை மாலை சாற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதால் நவகிரகங்களால் ஏற்படும் பாதிப்புகள் நீங்கும். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி முதல் பாதம், கடின முயற்சி வெற்றி தரும். வீட்டிற்கு புதிய பொருட்கள் வாங்குவீர்கள். உத்திரட்டாதி, குடும்ப வளர்ச்சி குறித்த சிந்தனைகள் அதிகம் இருக்கும். பொருளாதாரத்தை உயர்த்த புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். ரேவதி, பிள்ளைகளின் வளர்ச்சிக்காக சிறிய செலவுகள் செய்வீர்கள். உடல் நலத்தில் கூடுதல் கவனம் தேவை. சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் 27ஆம் தேதி இரவு 7:21 முதல் ஆகஸ்ட் 30ஆம் தேதி காலை 7:53 வரை. அதிர்ஷ்டம் அளிப்பவை அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. இந்த மாதம் உங்கள் ராசிக்கு தனிப்பட்ட பலன்கள் பார்க்க வேண்டுமென்றால் நம் மாத ராசி பலனை பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், மறக்காமல் பாருங்கள். இந்த வார ராசி பலன் இங்கே முடிகிறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுவே இந்த வார ராசி பலன். உங்களுக்கு இந்த பலன் பிடித்திருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை ஊக்கப்படுத்துங்க. அடுத்த வாரம் இன்னொரு புதிய பலனோடு சந்திப்போம். நன்றி.